அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு ஒரு சிறப்புமிக்க மிக முக்கியமான ஆண்டு. பொதுவாக இப்படி ஒரு ஆண்டு அவ்வளவு சுலபத்தில் அமையாது. காரணம், மிக முக்கியமான ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளும் இந்த ஒரே ஆண்டில் நடக்க இருக்கின்றது. பல முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சிகளால் 12 ராசிகளின் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறது. இந்த ஆண்டில் குரு, சனி, ராகு, கேது போன்ற முக்கிய கிரகங்களின் நிலைகள் மாறுவதால் ஒவ்வொரு ராசியினருக்கும் வெவ்வேறு விதமான பலன்கள் கிடைக்கப் போகின்றன. இதில் குரு மற்றும் சனி மிகவும் மெதுவாக நகரும் ராசிகள். பலன்களும் அல்லது பாதிப்பும் கூட கொஞ்சம் பலம் வாய்ந்ததாகவே இருக்கும். அப்படிப்பட்ட இவ்விரு கிரகங்களும் 2025ஆம் ஆண்டு பெயர்ச்சியடைய உள்ளன. இது மட்டுமல்லாது ராகு கேதுவும் பெயர்ச்சி அடைகின்றன. இப்பொழுது இந்த மூன்று முக்கிய பெயர்ச்சிகளும் நடக்கவிருக்கும் தேதியை அறிந்து கொண்டு 12 ராசிகளுக்குமான பலனை ரத்தின சுருக்கமாக பார்க்கலாம். சனி பகவான் வருகின்ற மார்ச் 29, 2025 அன்று மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சியானது மேஷம், கடகம், தனுசு மற்றும் மீனாம் ஆகிய ராசிகளில் உள்ளவர்களை அதிகம் பாதிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை என்று புகழப்படும் குரு பகவான் வருகின்ற பிப்ரவரி 5, 2025 அன்று ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சியானது ரிஷபம், கன்னி, துலாம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளில் உள்ளவர்களை அதிகம் பாதிக்கும். ராகு கேது பெயர்ச்சியானது 2025ஆம் ஆண்டு மே 18ஆம் தேதி ராகு மற்றும் கேது கிரகங்கள் தங்கள் ராசியை மாற்றுகின்றன. ஜோதிடத்தில் ராகு மற்றும் கேது கிரகங்கள் சர்ப்ப கிரகங்கள் அல்லது நிழல் கிரகங்கள் என அழைக்கப்படுகின்றன. இதில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார்கள். இந்த பெயர்ச்சியானது அனைத்து 12 ராசிகளின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த 2025 மிக சிறப்பாக இருக்கப் போகும் ராசிகள் ரிஷபம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் வருகின்ற ஆண்டு மிகச் சிறப்பான ஆண்டாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், செயல்களில் தெளிவு, ஆச்சரியப்பட வைக்கும் அளவு வருமானம், கல்வியில் முன்னேற்றம், திருமண பாக்கியம், நினைத்த காரியங்கள் கைகூடி வரும் யோகம் கண்டிப்பாக உண்டு. இதில் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்கள் பேச்சில் நிதானத்தை கடைபிடித்து செயல்பட்டால் அருமையான முன்னேற்றத்தை காண்பீர்கள். இந்த ஆண்டில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிகள் என்றால் மேஷம், தனுசு, கடகம், மீனம் ஆகிய 4 ராசிகளும் தான். இவர்கள் இந்த ஆண்டு உடல் நலத்தில் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியமற்ற உணவு முறைகள், உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் வஸ்துக்களை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மிதமான உணவு, அமைதியான இரவு தூக்கம், உடற்பயிற்சி செய்வது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும்.
இந்த 4 ராசிக்காரர்களும் இந்த ஆண்டில் கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது இந்த இரண்டிலுமே மிக கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத செலவுகளை குறைத்துக் கொண்டால் ஆண்டின் பிற்பகுதியில் பண நெருக்கடியில் இருந்து தப்பிக்கலாம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஏதும் இந்த ஆண்டில் இல்லை. இதில் சொல்லப்படாத மிதுனம், மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பெரிய பாதிப்புகள் ஏதும் இல்லை. மனதிற்கு அமைதி தரும் ஆண்டாகவே இந்த ஆண்டு இருக்கும். அந்தந்த கிரக பெயர்ச்சியின் போது இந்த 3 ராசிக்காரர்கள் மட்டும் எந்த ஒரு பரிகாரமும் செய்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. வழிபாடு மட்டுமே போதுமானது. வாழ்க வளமுடன். சர்வம் சிவமயம். உங்களிடமிருந்து விடைபெறுவது முகுந்த் வரதராஜன்.